அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்துவிட்ட நிலையில் புதிய தமிழகம், புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதிகளை இன்று ஒதுக்க உள்ளது. அதே நேரம் தேமுதிக தனது நிலைப்பாட்டை அறிவிக்காத நிலையில் அதிமுக வேட்பாளர் பட்டியல் எப்போது வெளிவரும் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகி உள்ளன. லோக்சபா தேர்தல் தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கி உள்ளது. தற்போதைய நிலையில் திமுக கூட்டணி தொகுதி பங்கீட்டை முடித்து வேட்பாளர்களையும் வரிசையாக அறிவித்து வருகிறது. திமுக இன்று வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளது. காங்கிரஸ் நாளை மறுநாள் வேட்பாளர்களை அறிவிப்பதாக அறிவித்துள்ளது. பாஜகவை பொறுத்தவரை கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டது. தொகுதி பங்கீடும் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. வேட்பாளர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலும் கிட்டத்தட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடைந்து விட்டது என்றே சொல்லலாம். இன்னும் தொகுதி பங்கீடு மட்டுமே பாக்கி இருக்கிறது. ஆனால் வழக்கமாக அதிமுக மட்டுமே கூட்டணியை இறுதி செய்து வேட்பாளர்களை முதல் ஆளாக அறிவிக்கும். இந்த முறை அப்படியே தலைகீழாக மாறியுள்ளது. அதிமுக தனது கூட்டணி பேச்சுவார்த்தையை இன்றுதான் நிறைவு செய்கிறது. புதிய தமிழகம், புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்க உள்ளது. தேமுதிகவிற்கான தொகுதிகளை அதிமுக ஏற்கனவே கூறிவிட்டது. ஆனால் தேமுதிக இன்னும் நிலைப்பாட்டை அறிவிக்கவில்லை. முன்னதாக பாமக எட்டு தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு அதிமுக ஒப்புக்கொண்ட நிலையில் திடீரென பாஜக கூட்டணியில் போய் பாமக இணைந்து விட்டது. இதனிடையே தேமுதிக ஐந்து தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கேட்டது. ஆனால் அதிமுக இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. எனினும் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இந்நிலையில் தேமுதிக தனது நிலைப்பாட்டை நாளை அறிவிப்பதாக கூறியுள்ளது. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கும் நிலையில் கூட்டணியை விரைந்து முடிக்க அதிமுக முனைப்பு காட்டி வருகிறது. அந்த வகையில் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடந்து வரும் அதே வேளையில் புதிய தமிழகம் கட்சி மற்றும் இதர கட்சிகளுக்கு இன்று தொகுதிகளை அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட அதிமுக திட்டமிட்டுள்ளதாம். இது ஒருபுறம் எனில் அதிமுக வேட்பாளர் பட்டியலுடன் தேர்தல் அறிக்கையும் வெளியிட தயாராகி வருகிறது. இதன்படி அதிமுக தனது கூட்டணி நிலைப்பாட்டையும் வேட்பாளர் பட்டியலையும் நாளை அல்லது நாளை மறுநாள் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.